திருச்சிற்றம்பலம். செங்கல்பட்டு மாவட்டம் Kancheepuram தாலுகாவில் உள்ள Kalakkattur என்ற கிராமத்தில் நெல் வயல்களுக்கு நடுவே முற்காலச் சோழர் கட்டிய சிவன் கோயில் ஒன்று உள்ளது. அருள்மிகு காமாட்சியம்மன் உடனுறை Agneeswarar திருக்கோயில் என்ற திருநாமத்துடன் புட்டேரி என்ற ஏரிக்கரையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு கற்கோயில். 4 சதுரம் கொண்ட கற்பக்கிரகம், அந்தராளம் மூடப்பட்ட மண்டபம், தெற்கு முகமாக நுழைவு வாசல் அமைந்துள்ளது.
மண்டபத்தின் கிழக்கே கணபதி சன்னதி உள்ளது. சுவாமியின் முன்புறம் நந்தி பகவான் ஒரு சிறிய சாளரத்தின் வழியாக சிவபெருமானை தரிசனம் செய்தபடி உள்ளார்.
கோஷ்டமூர்த்தங்களான விநாயகர்,
நெற்றிக்கண் விநாயகர் அப்பா மாதிரி இருக்கும். எல்லா விநாயகரும் அங்குசம் பாச கயிறு இருக்கும். அதுபோல் அட்சமாலை இருக்குது. கல்வி ஞானம் சம்பந்தமாக. மேலே வந்து வெண்சாமரம் வெண்கொற்ற குடையோட இருக்கும்.
தட்சிணாமூர்த்தி,
தட்சிணாமூர்த்திக்கு நெற்றிக்கண் இருக்கும். இதில் சந்தன பொருட்கள் இருக்கும் தட்சிணாமூர்த்தி.
தேவகோஷ்டத்தின் பின்புறம் பொதுவாக விஷ்ணு அல்லது லிங்கோத்பவர் சிலை இருக்கும். ஆனால் இங்கு அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருப்பது மிகவும் சிறப்பு என்று கருதப்படுகிறது.
பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சிலைகளும் உள்ளன.
ஒருமுறை வாயு, வருணன், அக்னி ஆகிய மூவருக்கும் இடையே தர்க்கம் ஏற்பட்டதில் அக்னி பகவான் மறைந்து விட்டார். இதனால் உலகில் யாகம் முதலியன நடத்த முடியவில்லை. நைவேத்தியம் உள்ளிட்ட அனைத்தும் நின்று போயின. மிகுந்த துன்பத்திற்குள்ளான முனிவர்களும் தேவர்களும் இதிலிருந்து விடுபட சிவலிங்க பூஜை செய்தனர். சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி அக்னி பகவானை அங்கே அழைத்தார். அக்னி பகவான் 2 முகம், 3 பாதம், 4 கொம்பு, 7 கை, 7 ஜூவாலையுடன் அங்கு வெளிப்பட்டார். சிவதரிசனம் பெறவே வாயு வருணனுடன் தர்க்கம் செய்வது போல் நாடகமாடியதாக தெரிவித்த அக்னி தனக்கு சிவன் காட்சியளித்த இடத்தில் ஒரு லிங்கத்தை வடித்து பூஜித்தார்.
இந்த சிவனுக்கு ஊருணி ஆழ்வார் என்ற வேறு ஒரு பெயரும் உள்ளது. ஊருணி என்றால் சிறு குளம். இந்த பெயரை நிரூபிக்கும் வகையில் கோயில் அருகில் புத்தேரி என்னும் குளம் இருக்கிறது. இதன் புராண பெயர் சந்திரமேகத் தடாகம். சிவன் அக்னி வடிவானவர் என்பதால் அவரை குளிர்விக்கும் வகையில் இந்த ஊருணி அமைந்துள்ளது.
Kadan Mainthan என்ற கிராம அதிகாரி தன்னுடைய ஊரில் இருக்கும் Agneeswarar கோயிலில் தன் மன்னர் பேரில் அவர் நலத்திற்காக தொடர்ந்து விளக்கெரிக்க அனுமதி கேட்க, அதற்கு ராஜராஜன் தன் ஒருவர் நலத்திற்கு விளக்கெரிப்பதை விட இந்த நாட்டு மக்கள் நலத்திற்காக விளக்கேற்றுங்கள் என்றார். ஊருக்கு வந்த கிராம அதிகாரி தன் மன்னனின் விருப்பத்திற்கேற்ப நாட்டு மக்களுக்காக ஒரு விளக்கும், தன் விருப்பத்திற்கேற்ப தன் மன்னனுக்காக ஒரு விளக்கும் ஏற்றியதை குறித்த கல்வெட்டுகள் உள்ளது.
ஓம் நம சிவாய என்றே மனதினில் எண்ணி அண்ணாமலையினை வலம் வருவோம். ஜோதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் அண்ணாமலையினை வலம் வருவோம். ஆதிலிங்கேசா விழி அருளை பொழிவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் அண்ணாமலையினை வலம் வருவோம். ஆதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே. வான்வரை பொங்கும் மாமலை லிங்கம்.